ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி ஒரு வழியாக நவீன் இருக்கிற அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலில் நம்ம துர்கா ஒரு பக்கம் நவீன் நவீன் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம நவீனும் கடவுளை வேண்டிக்கிறாங்க, எப்படியாச்சும் என்ன காப்பாற்றணும் அப்படின்னு. ஒரு வழியா காட்டி மண் உயர்ந்து இருக்கிறத கவனிச்சுட்டு உடனே அந்த இடத்துக்கு போய் மண்ணை வந்து விளக்கிட்டு நேரா நவீன் அப்படின்னு சத்தம் வச்சதும் கார்த்தி வந்துட்டியாடா, நான் இங்கே தான் இருக்கா அப்படின்னதும் உடனே பெட்டியை வந்து உடைச்சு நவீனை வெளியில எடுத்துடுறாங்க. உடனே நவீன் வந்து கட்டி பிடிக்கிறாங்க. டே ஒன்றும் ஆகலடா, உனக்கு பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு போது இல்லடா நான் ஓகே தான் அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்தி வண்டியிலிருந்து தண்ணியெல்லாம் எடுத்து கொடுத்து நவீனை வந்து அந்த இடத்துல ரிலாக்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா டேய் நீ ஒரு நாள் காணாம போனதால வீட்டில் நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு, சரி உடனே கிளம்பி வா, ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னதும் ஏன் என்ன ஆச்சுடா, யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு போது இங்கே பாரு ரொம்ப மணி நேரமா நீ பெட்டியில அடப்பட்டு இருந்திருக்க, ஸோ உன்னையும் ஒரு செக்கப் பண்ணணும், அதே மாதிரி நீ எங்க துர்கா விட்டு போயிட்டுட்டே போயிட்டேன்னு துர்கா அவசரப்பட்டு மருந்து குடிச்சு அவளும் உயிருக்கு போராடிட்டு இருக்கா, நீ போனா மட்டும்தான் துர்காவை காப்பாற்ற முடியும் அப்படின்னதும் ஐயோ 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 இதை சிவனாண்டி இப்படி பண்ணதால என் துர்கா இப்படி ஆயிட்டேடா, சரி கவலைப்படாத வா ஒன்றும் ஆகாது அப்படின்னுட்டு கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வராங்க. இங்க பார்த்தோன்னா நவீனை பார்த்ததும் எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. நவீன் என்ன ஆச்சு நவீன், ஆமா எங்க போன நீ, பாத்தியா துர்கா நீ இல்லாம போயிட்டேன்னு தெரிஞ்சதும் அவளும் அவசரப்பட்டுட்டா அப்படின்னு போதும் பார்வதி ரேவதி அதை நான் சொல்றேன் நவீன் முதல்ல நீ போய் துர்காவை பாரு அப்படின்னு போது துர்கா வந்து படுத்த படுக்கையிலேயே கிடந்து நவீன் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நவீன் பக்கத்துல போய் துர்கா நான் வந்துட்டேன் அப்படின்னு போது நவீன் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது நவீனை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. என்ன துர்கா எதுக்காக எப்படி அவசரப்பட்ட, பின்ன என்ன அழுதானே உனக்கு இந்த நிலைமை, உன்னை விட்டு விட்டுட்டு நான் எப்படிடா உயிரோட இருப்பேன் அப்படின்னுட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஆமா என்ன ஆச்சு நவீன், எப்படி நீ இங்க வந்தா, உன்னி இல்லைன்னு சொல்லி ஊர்க்காரங்க ஒருத்தங்க வந்து சொல்லிட்டு போனாங்களே என்ன ஆச்சுடா அப்படின்னு போது நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒண்ணு விடாம நவீன் துர்கா கிட்ட சொல்றாங்க. ஐயோ அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கா, கடவுளே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு தலையில போட்டு அடிச்சுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. துர்கா இப்போ அது புரியுதா, அம்மா எப்பவும் நமக்கு நல்லதுதான் நினைப்பாங்க, எதிரின்னு நினைச்சா ஒதுக்கிட்டான் வைப்பாங்க, நீ பண்ண தப்பால பாத்தியா, அம்மா பாவம் ஒரு நாள் முழுக்க ஃபுல்லா ஜெயில இருக்காங்க, லாக்அப்ல இருக்காங்க அப்படின்னு நம்ம ரேவதி சொன்னதும் உடனே துர்கா வந்து அழுவுறாங்க. என்னது அத்தை வந்து லாக்கப்ல இருக்காங்களா, என்ன ரேவதி சொல்ற அப்படின்னு நவீன் கேட்டதும் ஆமா அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்றாங்க. என்ன துர்கா, அத்தை வந்து நம்ம மேல கோபமா இருக்காங்க, அதுக்காக என்ன முடிக்கிற அளவுக்கெல்லாம் அவங்க அவ்வளோ கொடூரமானவங்க இல்லை, ஏன் நீ எப்படி அவசரப்பட்ட அப்படின்னு போதும் என்ன மன்னிச்சிரு நவீன், இங்க பாருங்க கார்த்தி, கா இப்போ வேணா போகணும், வாங்க ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னுட்டு எல்லாருமே நேராக கிளம்பி ஸ்டேஷனுக்கு போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ வேணும்னே துர்கா பத்தி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்திக் வராங்க. மாப்பிள்ள என்னாச்சு மாப்பிள்ள, நவீனை கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு போதும் ஆமாத்த நவீன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னதும் சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. எப்பட்றா இவன் கண்டுபிடிச்சான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள அப்படின்னுட்டு நவீனை கூப்பிடுறாங்க. பார்த்தா நவீன் வராங்க. உடனே நவீன் இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து எங்க அத்தை ரொம்ப நல்லவங்க, அவங்கள சந்தேகப்படுற மாதிரி யாரோ வீண் வழி போடுறதுக்கு இப்படி பண்ணிருக்காங்க சார், என்ன எல்லாமே பண்ணது அந்த சிவனாண்டியும் அவனோட சித்தப்பா முத்துவேலன் தான், இதுக்கும் எங்க அத்தைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க இருக்கும் வரைக்கும் எனக்கு உயிர் பயமா இருக்கு, எனக்கு என்ன ஆனாலும் அவங்க தான் காரணம், அவங்கள சும்மா விட்டுறாதீங்க, அவங்கள நீங்க கைது பண்ணணும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல இன்ஸ்பெக்டரும் சாரி சார், நாங்களும் தப்பான தகவல் கிடைச்சதால மேடமை கைது பண்ண வேண்டியதாயிடுச்சு அப்படின்னுட்டு உடனே லாக்கப்ல இருந்து வெளியில எடுக்கிறாங்க. அப்போ துர்கா ஓடி போய் அக்கா அம்மா என்ன மன்னிச்சிருமா, உன்னை மாற்றுறதுக்கு தான் அந்த சிவனாண்டி முத்துவேல் இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்கன்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல, நான் பண்ண தப்பு தான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னும் போது சாமுண்டீஸ்வரி இங்க பாரு, இன்னொரு வாட்டி என்ன அம்மான்னு சொன்னா அவ்வளவுதான், என் மனசுல ஓரத்துல எப்படியோ காதலிச்சாலும் நம்ம குடும்ப கௌரவத்தை வாங்கினாலும் ஒரு ஓரத்துல என் பொண்ணு நல்லா இருக்கிற நல்லா இருந்தா போதுங்கிற ஒரு துளி எண்ணமாச்சும் இருந்துச்சு. ஆனா இப்ப சொல்றேன், இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி உன்னை நான் என் மகளாவே ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னதும் பாத்தியாக்கா பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி ஈஸியா வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதி சித்தி உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு முழுக்க காரணம் நீங்க ஒருத்தி தான் அப்படின்னு பாத்தியாக்கா எல்லாருமா சேர்ந்து தப்பு பண்ணிட்டு கடைசியில என் மேல பழி போட்டாங்க அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சத்தம் போட்டதும் உடனே சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, முதல்ல நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி கிளம்புறாங்க. இந்த பக்கம் துர்கா நவீன் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து இங்க பாரு துர்கா, ரொம்ப அவசரப்பட்டுட்டு இருந்தாலும் நடந்த விஷயங்கள் உன்னை சூழ்ச்சி பண்றதுக்காக தான், கவலைப்படாத, இப்போவே போலீஸ் சிவனாண்டி முத்துவேல கைது பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னதும் உடனே துர்காவும் நவீனும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நேரா போலீஸ் போய் சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேரையும் அடி அடின்னு அடிச்சு கைது பண்ணிட்டு வராங்க. இங்க பார்த்தோம்னா ஸ்டேஷன்ல மயில் கார்த்தி சந்திரா மூணு பேரும் நிக்காங்க. சந்திராவுக்கு என்ன பண்றதுன்னே புரியல.
உடனே கார்த்தி வந்து இங்க பாருங்க, நான் நினைச்சா ஆதாரத்தோட உங்களையும் சேர்த்து மாட்டி விட முடியும், பொம்பளையாச்சு என்ன பாக்குறா அப்படின்னதோ, ஏய் என்னடா ஜெயிச்சுட்டேன்னு பெரிய இது காட்டுறியா அப்படின்னு சந்திரா சொன்னதோ, சி நீங்களாம் ஒரு தங்கச்சியா, உங்களை பொம்பளையா பார்க்கவே அசிங்கமா இருக்கு அப்படின்னதும், ஏய் என்னடா பேசுறா அப்படின்னதும், சின்னத்தை உங்களை மாட்டி விடணும் எங்ககிட்ட ஆதாரம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க, போனா போகட்டும்னு நாங்க விட்டுட்டு இருக்கோம்னு பாக்குறோம் அப்படின்னுட்டு உடனே மயிலும் கார்த்தி அங்கிருந்து கிளம்பினதும் சந்திரா வந்து ரொம்ப அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாரும் ஆறுதல் படுத்துறாங்க, அம்மா துர்கா வேணும்னே பண்ணல அப்படின்னு போது உடனே சாமுண்டீஸ்வரி இங்க பாரு, அவ வேணும்னு பண்ணாளா இல்ல தெரிஞ்சே பண்ணாளான்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒரு விஷயம் தன்னோட அம்மா வந்து இப்படி பண்ணுவாளான்னு கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல, இதுல இருந்தே தெரிஞ்சுக்க வேணாம், அவளுக்கு என்னை விட அவ புருஷன் தான் முக்கியம், எப்ப அவளுக்கு புருஷன் முக்கியம்னு ஆயிடுச்சோ இனி அவ இருந்தாலும் சரிதான் இல்லைன்னு போனாலும் சரிதான் அப்படின்னு போது நம்ம சந்திரா வந்து ஒரு வகையில சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இந்த வகையில அக்கா வந்து துர்காவை அடியோட வெறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சரி அதெல்லாம் இருக்கட்டும், துர்கா வந்து என்ன சந்தேகப்படுற அளவுக்கு என்னோட திங்ஸ் எல்லாம் வீட்டுல இருந்து அவ்வளவு தூரம் யாரு கொண்டு போய் வச்சிருப்பா அப்படின்னு போது உடனே மயில் வந்து அத்தை நம்ம வீட்டுல கூட நமக்கு எதிரி இருக்கலாம், ஆனா நமக்கு தான் அது தெரிய மாட்டேங்குது அப்படின்னு போது சந்திரா வந்து அந்த இடத்துல நடுங்கிட்டு இருக்காங்க. அதானே மாப்பிள்ள எனக்கு என் கூடவே இருந்து துரோகம் பண்ற ஒருத்தங்க இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பயமா இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி சொன்னதோ, அத்தை கவலைப்படாதீங்க, அதை கருத்த ஆடு யாருன்னு கூடிய சீக்கிரம் அதை நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சு நிரூபிக்கிறேன் அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து சொன்னதும் சந்திரா அந்த இடத்துல நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. அக்கா இதெல்லாம் யோசிச்சு மனசை போட்டு குழப்பாம முதல்ல போய் நீ ரெஸ்ட் எடுக்கா அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி உள்ள போனதும் இங்க பாருங்க, ரொம்ப நாளைக்கு உங்க வேஷம் வந்து மூடி வைக்க முடியாது, கூடிய சீக்கிரமே அத அத்தைக்கு தெரியப்படுத்துறேன் அப்படின்னு போது, டேய் அதுக்கு நீ வீட்டுல இருக்கணுமேடா, நீ வீட்டை விட்டு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சந்திரா சொன்னதும் அதையும் பார்க்கலாம், நீங்களும் ஆயிரம் சவால் விட்டீங்க, கடைசியில பார்க்கல என் முன்னாடியே அசிங்கப்பட்டு கூனி குறுக்கி நிக்கிறீங்க, இப்படி எல்லாம் பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு அப்படின்னுட்டு காட்டி எங்கிருந்து போனதும் சந்திரா செம டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே நம்ம போட்ட திட்டத்தால கடைசியில நம்ம புருஷனும் மாமாவும் மாட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் ரேவதி கார்த்தி வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. ராஜா உண்மையிலேயே நீ கிரேட் தான், நீ மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என் அம்மாவும் வெளியில வந்திருக்க மாட்டாங்க, துர்காவும் காப்பாற்றப்பட்டிருக்க மாட்டா, ரொம்ப நன்றி ராஜா அப்படின்னு போதும் இங்க பாரு இது என்னோட குடும்பம், அதை விட்டுட்டு நன்றி அது இதெல்லாம் சொல்லி என்ன மூணா மனுஷன் ஆக்காத அப்படின்னதும் இங்க பாரு எல்லாரும் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு அவங்கவுங்க வாழ்க்கையை நல்லா அமைச்சு கொடுக்குற, ஆனா நம்ம வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறே, சரி நாம எப்போ கணவன் மனைவியா வாழ்றது அப்படின்னு போது ஐயோ கொஞ்ச நாள் இதெல்லாம் கேட்காம இருந்தேன், இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டியா அப்படின்னு கார்த்தி வந்து அந்த இடத்துல நக்கலா பேசிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ரிவ்யூ முடிஞ்சு.